உனக்காக தான் வாங்கிட்டு வந்தேன் சரு. எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து யாரும் என் கூட ஃப்ரெண்டாக இருந்ததில்லை. எங்கள் ஸ்கூல்லேயும் சரி அப்பார்ட்மெண்ட்லேயும் சரி எல்லாம் என்னை முட்டாளாக தான் பார்த்துட்டு இருக்காங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்காங்க. அப்படி அவங்கள பார்க்கும் போதெல்லாம் எனக்கும் கேர்ள் ஃப்ரெண்ட் இருந்தால் நல்லா இருக்குமேன்னு நினச்சிப்பேன். அப்போதான் நான் உன்னை பார்த்தேன். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்னை வெறுப்பேற்றுனாங்க, யூஸ்லெஸ் ஃபெல்லோன்னு. செபாஸ்டினோட சைக்கிள் ஜெயிக்கிறதுக்காக உன்னை கேர்ள் ஃப்ரெண்ட் ஆக்குறேன்னு நான் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட பெட்டு கட்டினேன். எங்கள் அம்மா அப்பா கூட நீ இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் பாசமாக அன்பு காட்டினதில்லை. இதெல்லாம் உன்கிட்ட கிடைச்சதுனால இந்த உலகத்துல உன்னோட பெருசு எதுவுமே இல்லைன்னு தெரிஞ்சது. அன்னைக்கு ஃபங்க்ஷன்ல நீ என் பக்கத்துல இருக்கும் போது எவ்வளவு சந்தோஷப்பட்டேன் தெரியுமா? எப்படா விடியும், எப்படா உன்னை பாப்பேன்னு இருக்கும் தெரியுமா? ராத்திரி பூரா உன்னை நினைச்சுக்கிட்டு தூங்காம இருப்பேன். எப்படியோ உன் மேல எனக்கு காதல் வந்துடுச்சு. அது காதலா அட்ராக்ஷனான்னு எனக்கு தெரியாது. நான் மட்டும் இல்லை, என் வயசுல இருக்க எல்லா பசங்களும் இந்த கன்ஃபியூஷன்ல இருப்பாங்க. ஆனா நான் கன்ஃபியூஷன் இல்லை, ரொம்ப கிளியரா தான் இருக்கேன். அதான் என் மனசுல இருக்கிறத மறைக்காம உன்னை மேரேஜ் பண்ணிக்கிறேன்னு சொன்னேன். நீ கன்னத்துல அரைஞ்ச அப்புறம் தான் தெரியும் நீ என்னை லவ் பண்ணலன்னு. நீ எங்க அப்பா அம்மா கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு வான்னு சொல்லும் போதே நான் புரிஞ்சுக்காம போயிட்டேன். உனக்கு அறிமுகமான முத நாளே நீ என்னை அடிச்சு அமைச்சிருந்தனா நல்லா படிச்சிருப்பனோ என்னமோ. நீ என்னை விட்டு விலகி போனதுல இருந்து நான் நரக வேதனை அனுபவிச்சுட்டு இருக்கேன் சரோ. ஸ்கூல்ல இருந்தாலும் வீட்டுல இருந்தாலும் ஓ ஞாபகமாவே இருக்கு சரோ. சரியா சாப்பிடக்கூட முடியல. இப்ப நான் என்ன பண்ணும் சரோ? எவ்வளவு நாளைக்கு தான் நீ தனியா இருப்ப? எப்படியோ யாரோ ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்க போற, அதையே நானா இருக்க கூடாது. சீரியஸா லவ் பண்ற சரோ. இதுக்கு மேல எப்படி சொல்லுன்னு எனக்கு தெரியல சரோ.
வாடா ஃபூல். பப்ளு, உனக்கு நல்ல லைஃப் இருக்குடா. நீ நல்லா படிச்சா பெரிய வேலைக்கு போகலாம், நிறைய சம்பாதிக்கலாம்டா. அதுக்கப்புறம் உன்னை கல்யாணம் பண்ணிக்க என்னை விட அழகான பொண்ணுங்க கியூல நிப்பாங்க. உனக்கு பிடிச்ச பொண்ண நீ செலக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கலாம்.
எனக்கு உன்ன மாதிரி ஒரு பொண்ணு வேணாம், நீ தான் வேணும்.
பப்ளு, உனக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியலடா.
நீ எப்படி சொன்னாலும் நான் புரிஞ்சுப்பேன்.
ஐயோ பப்ளு, ப்ளீஸ் என்ன டார்ச்சர் பண்ணாத. உனக்கும் எனக்கும் பொருத்தம் இல்ல. உன் வயசு என்ன, என் வயசு என்ன?
நீ ரொம்ப சின்ன பையன்டா. உன் கூட க்ளோஸா மூவ் பண்ணதா நான் பண்ண பெரிய தப்பு. அதுக்காக தான் இப்ப வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கேன்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு.
டேய் இடியட், என்கிட்ட உனக்கு என்னடா பிடிச்சது? என் அழகா இல்ல என் உடம்பா? உனக்கு என்ன வேணுமோ அதை எடுக்க.
உன் உடம்பு எனக்கு தேவையில்லை, உன் மனசு தான் வேணும். நீ என்ன லவ் பண்ணாட்டி பரவாயில்ல, நான் உன்னை லவ் பண்ணிட்டு தான் இருப்பேன்.
ச்சே, உன்னை திருத்தவே முடியாதுடா. உனக்கு பைத்தியம் தான் பிடிச்சிருக்கு. இடியட், உன்னை விட மூத்த பொண்ணை லவ் பண்ணி நீ என்னடா செய்ய போற?
கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
ஓகே, இப்போ உன்கிட்ட நான் ஒரு உண்மையை சொல்ல போறேன். என் பாய் ஃப்ரெண்ட் கூட அடுத்த மாசம் எனக்கு மேரேஜ். வேணும்னா என் மேரேஜ்க்கு வந்து பாரு, உனக்கே புரியும்.
அம்மா!
தம்பி, டேய் பப்ளு, என்னாச்சுடா உனக்கு?
ஐயோ பப்ளு, என்னாச்சுடா? பப்ளு உட்காருடா.
டேய் என்னடா ரத்தம்? டேய் பப்ளு.
சரு சரு சரு.
நான் போயிட்டு.
பப்ளோட பேரண்ட்ஸ் நீங்க தானே?
ஆமா சார்.
நாங்க தான் டாக்டர்.
He's okay.
ஆ,
சரு சருன்னு ஏதோ பேரை புலம்பிட்டு இருக்கான்.
அவங்கள எனக்கு தெரியும் சார்.
அவங்கள கூட்டு வந்தா கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும்.
சரு சரு,
அம்மா சரஸ்வதி, பப்ளு ஹாஸ்பிட்டல்ல இருக்கா.
வாட்?
உன்னை பார்க்கணும்னு அழுகுறா.
பப்ளு? சரி வாங்க போலாம்.
எதுக்கு இப்போ அழுகுற சரு? நான் நல்லா தானே இருக்கேன். நீ இருக்கிற வரைக்கும் நான் ஹாப்பியாக தான் இருப்பேன் சரு.
நீ சந்தோஷமா இருக்கலாம், ஆனா என்னால முடியல. எதுக்காகடா பப்ளு இந்த மாதிரி பண்ண? உனக்கு ஏதாவது ஆயிருந்தா?
உனக்காக நான் எது வேணா பண்ணுவேன் சரு. நீ செத்து போக சொன்னா கூட நான் செத்து போயிடுவேன்.
ஏண்டா இப்படி எல்லாம் பேசுற? நீ இப்படி பேசுறத கேட்கும் போது என் மேல எனக்கே ரொம்ப அருவருப்பா இருக்கு. ஏன்னா உன் கூட நான் இவ்வளவு நெருக்கமா பழகினாலும்.
ப்ளீஸ் சரு, அப்படி சொல்லாத. அப்படி சொன்னா என்னால தாங்க முடியாது.
ஏன் இப்படி எல்லாம் பேசி என்ன பாடாப்படுத்துற? இது உனக்கு தேவையா? இந்த வயசுல நீ என்ன பண்ணணும்? நல்லா படிச்சு பெரிய ஆளா வந்து அப்பா அம்மாவை காப்பாத்தணும்.
என்னை பார்த்தா வெறுப்பா இருக்குல்ல சரு?
வெறுப்பு வராம வேற என்ன வரும் பப்ளு? நீ இப்படி பண்ணிட்டு இருந்தா நான் மட்டும் இல்ல, எல்லாரும் உன்னை வெறுக்க வேண்டி வரும்.
வேற என்ன செய்ய சொல்ற? அதான் உனக்கு கல்யாணம் ஆக போகுதுன்னு சொன்னல. அப்படி இருக்கும்போது நான் இருக்கிறது வேஸ்ட் இல்ல. உன் பக்கத்துல வேற ஒருத்தன் நிக்கிறது என்னால பார்க்க முடியாது.
நீ இன்னும் முட்டாள்தனமா தான்டா பேசிட்டு இருக்க. Try to understand me. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ முடியாதுடா.
ஒரு வாட்டி I love you சொல்றியா ப்ளீஸ்?
சொன்னா என்ன ஒரேடியா மறந்துடுவியா?
அப்படின்னா சொல்லாத, என்னால உன்னை மறக்க முடியாது.
நீ என்ன மறக்கணும்னா நான் என்ன பண்ணணும்?
நீ என்ன பண்ணாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். அதனாலதான் என் ரெண்டு கையும் இப்படி பண்ணிக்கிட்டேன். உனக்காக தான் பண்ணேன்.
ஐயோ பப்ளு, என்னோட லைஃப்ல நான் யாருக்கும் பயப்பட்டதில்ல, யாரையும் இப்படி கெஞ்சி கேட்டதும் இல்ல. ஃபர்ஸ்ட் டைம் உன்கிட்ட கேக்குறேன், எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடு.
சொல்லு, பண்றேன்.
லைஃப்ல நீ எப்பவும் இந்த மாதிரி பண்ண மாட்டேன்னு ப்ராமிஸ் பண்ண.
நான் கூட ஒண்ணு கேக்குறேன், அதுக்கு ப்ராமிஸ் பண்ணு.
சொல்லு.
லைஃப்ல யாரையுமே கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு எனக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடு.
பப்ளு, என்னாச்சுடா அவனுக்கு? ஏன் அழுவுற?
சரு, நீ இங்கதான் இருக்கியா? அப்ப அந்த வாட்ச்மேன் நீ போயிட்டேன்னு என்கிட்ட சொன்னா?
ம், அவன் கிடக்குற முட்டாள். உன்னை விட்டுட்டு நான் போவேனா பப்ளு? சரி, இப்ப உனக்கு என்ன வேணும்னு சொல்லு.
எது கேட்டாலும் கொடுப்பியா?
எனிதிங், என்ன கேட்டாலும் நோன்னு சொல்ல மாட்டேன்.
முத்தம் கேட்டா?
ஓ ஸ்வீட், இவ்வளவுதானா? இதுக்கு ஏன் வெக்கப்படுற? இங்க வா. ம்.